முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் ஆறு, செவ்வந்தி நீல அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலில் மறுபடியும் தலைவியானவள் முருகனை பார்த்து, நீ ரொம்ப அழகாக ஒரு ஜவந்தி பூனாலையும் நீல மலர்களாலும் ஆன மாலையை அணிஞ்சிருக்க, அந்த மாலையை நீ எனக்கு அருள வேண்டும், நீ அணிந்துள்ள மாலையை எனக்கு தர வேண்டும் அப்படின்னு சொன்னால் நீ வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று பெயர். இதில் மாலையை அணிந்து கொள்ள வேண்டும், உன்னுடைய மாலையை நான் அணிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்குற போது அந்த தலைவி சொல்கிறாளாம், இப்போ சாயங்காலம் வந்துடுத்து, அதே மாதிரி ராத்திரி வரப்போகிறது. இந்த இரவுங்கிறது எப்படின்னு கேட்டால் ஒரே இருட்டு. அந்த இருட்டு வந்து இந்த ஜென்மம், மனுஷ ஜென்மமானது, பிறப்புங்கிறது எப்பேற்பட்ட துக்கத்தை கொடுக்கக்கூடிய பிறப்பு அது. அந்த துக்கத்தை கொடுக்கக்கூடிய பிறப்பு ஏன் வருது அப்படின்னு கேட்டால், உன்னை தியானிக்காதவர்கள், உன்னை சிந்தியார் அப்படின்னு சொல்கிறார். உன்னை நினைக்காதவர்கள் நிச்சயமாக வந்து அவர்களுக்கு வந்து திரும்ப திரும்ப பிறப்பு ஏற்படும், இந்த துன்பத்தை கொடுக்கக்கூடிய பிறப்பு ஏற்படும். அவர்கள் ஏன்னா இந்த ராக்காலத்தை போன்று அக்ஞானத்தில் மூழ்கி இருக்கிறவர்கள். இடைவிடாத இந்த ராக்காலம் அப்படிங்கிறது வந்து என்னை விட்டு நீங்காத அக்ஞானத்தை போன்றது. அந்த அக்ஞானம் ஏன் வருது அப்படின்னு கேட்டால், உன்னை நினைக்காததுனால தான் இந்த அக்ஞானம் வருது, இந்த பிறப்புங்கிறதும் அதனால தான் வருது. அதனால இதெல்லாம் என்னை அண்டாத வண்ணம் நீ உன்னுடைய மாலையை எனக்கு தர வேண்டும் அப்படின்னு கேட்குறார். இப்போ பாட்டை பார்ப்போம். செவ்வந்தி நீல புய முருகா பத்தர் சித்த மெய்யில் செவ்வந்தி நீலத்தை உற்றருள்வாய் திங்கட் சேய் புனைந்த செவ்வந்தி நீலத்தொருபாகர் போன்றது இனி சிந்தியார் செவ்வந்தி நீலத்தில் நீடு முற்றாத திமிரமுமே. இதை வார்த்தைகளை பிரித்து பார்த்தோன்னா, செவ்வந்தி நீல புயம் முருகா பத்தர் சித்த மெய்யில் செவ்வு அந்தி நீல் லத்தையுற்று அருள்வாய் திங்கட்சேய் புனைந்த செவ்வந்தி நீலத்து ஒரு பாகர் போன்றது இனி சிந்தியார் சே வந்தி நீலத்தின் நீடும் முற்றாத திமிரமுமே.
முதல் வரியை பார்த்தோன்னா செவ்வந்தி நீல புயம் முருகாம். செவ்வந்தி, செவ்வந்தினா சாமந்தி பூ, நீலம், நீலம்னா நீலோத்பலம். இந்த நீலோத்பல மாலையையும் ஜவ்வந்தி மாலையையும் புயம் முருகா, புயங்களில் அணிந்துள்ள முருகா. பக்தர் சித்த மெய்யில் செவ்வு அந்தி. பக்தர் சித்தம் மெய்யில், பக்தர்களுடைய மனத்தில் தானே இருக்கிறவன் அவன். மனமே இனிதுற்ற பெருமாளேன்னு ஒரு திருப்புகழில் சொல்லுவார். அடியார்கள் மனசில் எப்போதும் குடியிருக்கிறவன் அவன். ஆறு படை வீடு இல்லை, அவன் இருக்கிறது வந்து ஏழு படை வீடுகள். ஆறு படை வீடு நக்கீரர் சொன்னார், ஏழாவது படை வீடு அடியார்களுடைய உள்ளம், அதுதான் அவனுடைய ஏழாவது படை வீடு அப்படின்னு சொல்லுவான். அதே மாதிரி இதுலேயும் சொல்கிறார், பக்தர் சித்த மெய்யில், உண்மையான அன்பர்கள். பக்தருங்கிற வார்த்தையை காஞ்சிபுரம் திருப்புகழில் நிறைய உபயோகப்படுத்துவார். சுத்த பத்தியர் அப்படின்னு சொல்லுவார், சுத்தமான மனத்தில் உடையவர். அதை தான் இங்கே வந்து மெய்யில் பக்தருங்கிறார். உண்மையான பக்தியை கொண்டவர்கள், இறைவனை தவிர வேற எதுவும் சிந்தையில் இல்லாதவர்கள். அதனால் அவர்கள் வந்து மெய்யில் பக்தர்கள். ரெண்டாவது வரி பார்த்தோன்னா, செவ்வு அந்தி நீ லத்தையுற்று அருள்வாய். நீ அவன் அடியார்களுடைய மனத்தில் இருப்பவன். செவ்வு அந்தினா அழகாக அவர்களுடைய மனதில் பொருந்தி இருப்பவன். நீ லத்தையுற்று, லத்தையுற்றுனா நீ மிகவும் அருள் கூர்ந்து, கிருபை கூர்ந்து அருள் புரிவாயாக. நீ எனக்கு அந்த மாலையை கொடுக்க வேண்டும். திங்கட்சேய் புனைந்த செவ்வந்தி நீலத்தொருபாகர். திங்கட்சேய் அப்படின்னா இளம்பிறை, சந்திரனுடைய பிறை தானே அணிஞ்சிருக்கார், புனைந்த அணிந்திருக்கிற செவ்வந்தி நீலத்தொருபாகர். நீலத்தொருபாகர்னா ஒரு பாகம் வந்து நீல நிறம், ஏன்னா அர்த்தநாரீஸ்வரர் ஒரு பாகம் அவரோடது பொன்மேனி, ஒரு பாகம் வந்து நீலமேனி. பொன்னார் மேனியன் சிவபெருமான், அவனோடு இருக்கின்ற பார்வதி தேவி நீல நிறமுடையவள். அதனால நீலம் அப்படின்னு சொல்கிற போது நீலத்து ஒரு பாகர், பார்வதியை ஒரு பாகமாக கொண்ட பரமசிவன். அது செவ்வந்தி, அந்த சிவந்த மாலை காலம், அந்த சாயங்காலத்தை சொல்கிற போது சிவபெருமான் மாதிரி இருக்காங்க. அது ஏன்னா சாயங்காலம் ஆகாயத்தை பார்த்தோன்னா சி சிவப்பும் நீலமும் கலந்து தான் இருக்கும். ஏன்னா சூரியன் அஸ்தமிக்கிற நேரம், அதனால் அந்த சிவந்த நிறம் எங்கேயும் படர்ந்து இருக்கும்.
அதே போல் நீல வானம், இது ரெண்டும் மெர்ஜாகி இருக்கிறதுனால அதை வந்து சிவபெருமான் மாதிரி இருக்குது அப்படிங்கிறார். செவ்வந்தி நீலத்தொருபாகர் போன்றது. இனி சிந்தியார், இனிமேல் இனிமேல் இந்த சாயங்காலம் வரப்போகிறது, அடுத்தது ராத்திரி வரப்போகிறது. அந்த இரவு எப்படிப்பட்டது அப்படின்னு கேட்டால், சிந்தியார் சே வந்தி, உன்னை மனத்தில் நினைக்காதவர்கள், சேனா ஜனனம், வந்தி கஷ்டப்படுறது, வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய, நீலத்தின் நீடும் முற்றாத திமிரமுமே. முற்றாத திமிரம் அதாவது முடியாத இரவு, திமிரம்னா இருட்டு, ராத்திரி, இரவு நேரம். இப்போ இனிமே இரவு வரப்போகிறது. அந்த இரவு எப்படிப்பட்ட இரு இரவுன்னு கேட்டால் அக்ஞானத்தை போன்ற இருள். அந்த அக்ஞானம் என்னத்தினால வருது அப்படின்னு கேட்டால், உன்னை நினைக்காதவர்கள் அவர்கள் ஜென்மமாகிய பிறப்பு என்பதை திரும்ப திரும்ப எடுத்துக்கொண்டே அவதிப்படுபவர்கள், அவர்களுடைய துன்பத்தை போன்று அவர்களுடைய அக்ஞானத்தை போன்று இருட்டும் வரப்போகிறது. மாலை, இருள் இவற்றையெல்லாம் கடப்பதற்காக நீ எனக்கு உன்னுடைய மாலையை தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். செவ்வந்தி நீலோத்பல மாலை அணிந்தும் முருகா முருகாம், செவ்வந்தி போன்ற நிறம் கொண்ட நீல நிறமும் பொன்னிறமும் கலந்த பிறைச்சந்திரன் அணிந்த பரமசிவனை போன்ற மாலை நேரம், உன்னை நினையாதவரை துன்புறுத்தும் பிறப்பு அக்ஞான இருளை போன்ற இராக்காலமும் வந்துவிட்டது. நீ எனக்கு என்னை கடையேற்ற உன்னுடைய செவ்வந்தி சாமந்தி மாலையையும் நீலோத்பல மாலையையும் எனக்கு நீ அளிக்க வேண்டும் அப்படின்னு இந்த பாடலில் கேட்கிறார். முருகாச்சரணம்.